சர்வலோகநவர்ணதேவன கவிபோனகமாம் சர்வநவதயே நமகாம். ஸ்ரீரஞ்சவைத்திரம் சரோஜோ நிவாரணம் லோகைவசீகரம் பஸ்மம் புண்ணியம் திரைலோக்கிய சாதனமாம் தீர்காயுசாபிவர்த்திரசுः சங்கல்ப விதானேன கங்கணபதே நமகாம்.
பிள்ளையார் நினைச்சு குட்டிக்கொள்ளுங்க தலையில. சுக்லாம் பிரதர விஷ்ணு ஜதிவரணம் ஜகர்பிரதன்னா வதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தகே. சிவ சிவகாம் சம்போராஜ்ஞகாம் பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணகாம் சுவிதீக பிராத்தக சுவேதபராக கல்பகம் வைவஸ்வதமன்வந்தர அஷ்டாவிகம்சமகலியுக பாரதவர்ஷே விரதகண்டே மைரோ தட்சிணே பாரஸ்வதி தேவனா பிரதீனக மகாதேவதேவ ஸ்வதா. பர்த்தியட பிருத்திவியநாம புண்ணியக்ஷேத்திர கோட்டை ஸ்ரீ மகா காலக பால வைரவேஸ்வர அலங்கார உற்சவ சாயரட்சண சாயங்காலக வசந்த மண்டப பூஜ உபயகாரநாமதேவ ஆலய பரிவாரண சவியார் நாமதேவ பக்தகோடி நாமதேவ சிவகோத்ரோத்பவஸ்ய ராஜேஸ்வரன் நாமதேவ சந்திரகலா குடும்பன் நாமதேவ துளசி நாமதேவ வருணன் நாமதேவ அஜித் நாமதேவ நாகேவேல் நாமதேவ அஜந்தா நாமதேவ தனிஷ்யன் நாமதேவ நவீகா நாமதேவ நகீசா நாமதேவ தஸ்யம் சககுடும்பானக மகாதேவன சாமுண்டாவதி வர்ண சேத்மால பைரவேஸ்வர அஷ்டோத்திரநாமார்ச்சன ஆச்சாரிய சங்கல்ப விதானேன அகம் அத்தியகரிஷயே அபபோக பிரவஸ்யக. கும்பிடக்கோ. அப்படியே வந்து பண்ணினா சர்வோவதம் தேவனகம் சர்வோவதம் தேவாம் பார்த்த்யோகோ வார்த்தியன்னமகாம் அர்த்தியன்னகாம் ஆஜவன்யன்னமகாம் தியானம் ரத்தத்ரவானாம் ரத்தாங்கம் தேவமயனம் வந்தே பூசநாத பர்வநாத பூதபிசகநாத வடுவநாத வைரவேஸ்வரம் வந்தே சம்பவமாம் வந்தே ஜெகற்காரணம் வந்தே வன்னகபூஜிதம் வந்தே மிருகதரம் வந்தே சூரிய தசாங்கனக வன்னிநயனக வந்தே முகித வந்தே பக்தநாசபிரதவர்தம் வந்தே சிவம் சங்கரம். ஓம் ஆதிபதம் தேவனக வீரபத்ர தேவதாரணகரோவண்ய பைரவேஸ்வராய நமக. ஓம் பூதநாதாய நமக. ஓம் ஐங் கிரீம் க்ளீம் மகாசக்திரூபண்யே நமக.
ஓம் காலகபாலாய நமக. ஓம் பூதநாதாய நமக. ஓம் பூதாத்மனாய நமக. ஓம் பைரவாய நமக. ஓம் படவபைரவாய நமக. ஓம் பூதபைரவாய நமக. ஓம் ஆதிபைரவாய நமக. ஓம் அனந்த பைரவாய நமக. ஓம் அக்னிபைரவாய நமக. ஓம் சூலபைரவாய நமக. ஓம் சூலாங்க பைரவாய நமக. ஓம் காலகபால பைரவாய நமக. ஓம் அக்னிபத பைரவாய நமக. ஓம் பம்படுவாய நமக. ஓம் கும்படுவாய நமக. ஓம் ஹிம்படுவாய நமக. ஓம் கரகரபடுவாய நமக. ஓம் குருகுருபடுவாய நமக. ஓம் ஆதிபடுவநாதாய நமக. ஓம் அனந்தரட்சபடுவாய நமக. ஓம் சிவபடுவாய நமக. ஓம் ஹரிபிராமணபடுவாய நமக. ஓம் நர்வாணாய நமக. ஓம் சுனவாகன ரூபண்யே நமக. ஓம் சூதகஸ்ராய. ஓம் பாதாள பைரவாய நமக. ஓம் பஜங்கர பைரவாய நமக. ஓம் நவாகன பைரவாய நமக. ஓம் பூதப்பிசாகநாத வடுவநாத பைரவாய. ஓம் சிவாய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் சம்பதாரணாய நமக. ஓம் விநாகின்ய தேவாய நமக. ஓம் சதிசேகராய நமக. வாமதேவாய நமக. ஓம் விருபாட்சாய நமக. ஓம் கவர்த்தின்யதேய நமக. ஓம் நீலலோச்சதாரணாய நமக. ஓம் சங்கராய நமக. ஓம் சுலபாணிகாய நமக. ஓம் மகாகட்பாங்கினிகாய நமக. ஓம் விஷ்ணுவல்லவாய நமக. ஓம் அம்பிகநாதாய நமக. ஓம் ஸ்ரீஹண்டரூபாய நமக. பக்தவத்சலாய நமக. ஓம் பவாய நமக. ஓம் திரிலோச்சநாதாய நமக. ஓம் வந்தே ஸ்ரீகாலம் கபாலம் பூதபதிவரணக பூதாத்மக வந்தே சேத்திரபால வடுவநாத பைரவநாத பூதனா கால கபால பைரவேஸ்வரம் நமக. பிரம்மதேவாய நமோ நமக. ஹரிஹி ஓம். அக்னியவாமாஜிதனம் வேத ஆதிதனவான் பவதி ஆவோவத.